Welcome to all. வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Appatha Anbudan channel பாருங்கள். இதுவரை எவ்வளவோ திருவாசகம் கேட்டிருப்போம். இது வித்தியாசமான நல்ல மியூசிக்கோட, நல்ல ஃபாஸ்ட்டாக எனர்ஜியோட, எல்லாம் யூனிஃபார்மாக ரொம்ப அற்புதமாக. எங்கே இந்த திருவாசகம்? 76 ஊரில் சிறிய ஊர், அழகான ஊர், கீழவட்டையில் மதகுப்பட்டியில் தான் இந்த திருவாசகம் நடக்குது. ரொம்ப இந்த குரூப்புக்கு நான் என்ன சொல்கிறது, இவங்க நீண்ட ஆயுளோட தீர்க்காயுசா நிம்மதியாக ஆரோக்கியமாக இவ்வளோ அற்புதமாக நம்ம திருவாசகத்தை படிக்கிறாங்கல்ல, எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்கையிலேயே நகரத்தாரெலாம் எவ்வளோ வெல் டிசிப்ளினோட எல்லாம் ஊரோடு வந்து அமர்ந்திருக்காங்க. எல்லாரும் இந்த இசையை கேட்குறாங்க. வந்து இந்த இவங்களையெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. இவங்களால் இறைவனால் அனுப்பப்பட்டவங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளவு அற்புதமாக இவ்வளவு சங்கீதமாக, அதாவது நாபிக்கமலத்திலேருந்து திருவாசகத்தை படிக்கிறாங்கல்ல, எவ்வளோ நல்லா படிக்கிறாங்க. வாழ்ந்த பெரிய வீட்டில் அற்புதமாக இது வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து என்ன சொல்கிறது, இது கிடைத்ததற்கு அரிய ஃபங்க்ஷன். நல்ல அறுசுவை உணவு, காதுக்கு இனிமையான இசை, வானில் கலந்த மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தை இப்படியெல்லாம் எனர்ஜியோட, இது எல்லாருக்குமே ஒரு அதிசயம்தான் இந்த திருவாசகம். நல்லா நகரத்தாரெல்லாம் ஆட்சிமார்கள்லாம் அருமையாக அற்புதமாக ரசிக்கிறாங்க. அழகாக இனிமையாக மென்மையாக தாளத்துக்கு ஏற்ற மாதிரி கும்மி அடிக்கிறாங்க. அதில் ஒரு அண்ணனும் வேற கலந்துக்கிட்டு கும்மி அடிக்கிறாங்க. அற்புதமாக இருக்குது பாருங்க. அப்பத்தா வந்து பயணத்தில் இருந்தாலும் இறைவன் அருள் எனக்கு நினச்சிட்டே இருந்தேன். நான் ஊருக்கு கிளம்பையில் கூட திருவாசகம் புக்கை எடுத்து வச்சேன். அப்புறம் ஐயா தான் அதை வெயிட்டுன்னு சொல்லி வச்சுட்டு போக சொல்லிட்டாங்க. நினச்சிக்கிட்டே இருந்தேன். அற்புதமாக திருவாசகம் என் கண்ணில் தெரியுது. திருவாசகத்தின் அருள் இப்படி இசையெல்லாம் கேட்டால் தான் நம்ம அனுபவிக்க முடியும். அற்புதமாக இருக்கும். அதுவும் பொன்னூஞ்சல், அந்த ஊஞ்சலே வித்தியாசமாக நெசகமாக பிள்ளைய ஆட்டுற மாதிரியே எல்லாரும் சின்ன ஊஞ்சல் வச்சுப்பா சாமிகிட்ட, அதைத்தான் வந்து உட்கார்ந்து ஆட்டுவாங்க. இந்த திருவாசக குரூப் வந்து வித்தியாசமாக உயரத்தில் நம்ம தூளி ஆட்டுற மாதிரியே, நம்ம பிள்ளைய தொட்டில் ஆட்டுற மாதிரியே வந்து கோவிலில் இருக்க மாதிரி ரொம்ப அருமையாக திருவாசக ஊஞ்சல் ஆடிட்டுருக்கு. Well done, well done.
சுமந்த பாடல் பரிசு படை தருளோ சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான்.
இங்கு வந்த கீர்த்தி
பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புலி நூலான் கோல மாவூர்தியான்.
கடம் கடியாண்ட மேனியான் முதலாயினான் அந்தமியான்
வினாலும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை.
கணிக்கும் தன்பாண்டி நாட்டானை பெண்ணான வாசனை பெருந்துறையில் கண்ணாகடல் காட்டி நாயனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கானம்மானாய்.
UudtharaCosaMangai மின்னேறும் மாட வியன் மாளிகை பாடி பொன்னேறு பூன்முலையீர் பொன்னோ சல்லாடாமோ பொன்னோ சல்லாடாமோ.
தஞ்சமர் கண்டத்தாள் அட்டத்தவர் நாதன் மஞ்சள் மாடமணி UudtharaCosaMangai அம் சொல்லால் தன்னோடோ கூடி அடியவர்கள் நெஞ்சோளே அமுதம் கூறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி குஞ்சமருள் வளையீர் பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ.